நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல வங்கி வாடிக்கையாளர்களுக்கு மிக முக்கிய புதிய தகவல் வெளியாகி உள்ளது. ஸோ அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ரிசர்வ் வங்கி வெளியிட்டிருக்கக்கூடிய சுற்றறிக்கையின்படி சிடிஎஸ் முறையில் அன்ரியலைசேஷன் செட்டில்மெண்ட் எனப்படும் தொடர்ச்சியான தீர்வு நடைமுறை அமல்படுத்தப்படுகிறது. இதற்காக இரண்டு கட்டங்களாக மாற்றங்கள் கொண்டு வரப்படுகின்றன. முதல் கட்டம் அக்டோபர் நான்காம் தேதி முதலும் இரண்டாவது கட்டம் ஜனவரி மூன்றாம் தேதி முதல் அமலுக்கு வருகிறது. புதிய முறையின்படி வங்கிகளில் பெறப்படும் காசோலைகள் உடனுக்குடன் ஸ்கேன் செய்யப்பட்டு தீர்வு மையத்துக்கு அனுப்பப்படும். அதன்பின் ஒவ்வொரு காசோலைக்கும் வங்கிகள் நேர்மறை அல்லது எதிர்மறை உறுதிப்படுத்துதலை வழங்கும். இதன் மூலம் அன்றைய தினம் மாலை நான்கு மணிக்குள் பெறப்படும் காசோலைகள் அன்று இரவு ஏழு மணிக்குள் பணம் பெறும் வங்கிகளால் உறுதிப்படுத்தப்பட வேண்டும். இரண்டாவது கட்டத்தில் காசோலை பெறப்பட்டதிலிருந்து மூன்று மணி நேரத்திற்குள் அங்கீகாரம் வழங்கப்படும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா தற்பொழுது செக்கை வந்து நம்ம கலெக்ஷனுக்கு போடுறப்போ அந்த டிரான்சாக்ஷன்லாம் கம்ப்ளீட் ஆகி நம்ம அக்கௌண்ட்டுக்கு பணம் வர்றதுல கொஞ்சம் டிலே இருக்கும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்பிஐ புதுசாக ஒரு முறையை கொண்டு வந்திருக்காங்க. அந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கட்டமாக அக்டோபர் நான்காம் தேதி முதல் அமலுக்கு வரத்துக்கு இருக்குது. அண்ட் இரண்டாவது கட்டமானது ஜனவரி மூன்றாம் தேதியிலேருந்து அமலுக்கு வரத்துக்கு இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போது செக்கு போட்டு இப்போ நம்ம நாலு மணிக்குள்ளார செக்கு போடுறோம் அப்படின்னா அன்றைய தினம் ஏழு மணிக்குள்ளார நமக்கு பணம் வரும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இரண்டாவது கட்டத்தில் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செக்கு நம்ம கொடுத்து மூணு மணி நேரத்தில் பணம் அக்கௌண்ட்டுக்கு வரும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ மேலும் இது சம்மந்தமான அப்டேட்ஸ் உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய வங்கி கிளையை அணுகலாம். கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.